சீசன் எயிட் தமிழ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரவீந்தர் ஸோ பவித்ரா கிட்ட பிரெயின் வாஷ் பண்ணாரு, அங்கே எதுவுமே சரிப்பட்டு வரல. ரிட்டன் பேக்குக்கு பவித்ரா வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. அடுத்து ஜாக்லின் இருக்காங்க, ஜாக்லின் பக்கம் போவோன்ற மாதிரி ஜாக்லின் கிட்ட வந்து ரவீந்தர் வேற விதமான சில முயற்சிகள் ட்ரை பண்றாரு. அவரும் விடாப்புடியா பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத பார்க்க போறோம். பவித்ரா பெண்கள் அணிக்கு சில ரகசியங்கள்லாம் சொல்லி விட்டுருக்காங்க. நம்ம வச்சு செய்யறோம் ஆண்களை அப்படின்ற மாதிரி திட்டமிடலும் நடந்திருக்கு. அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்கலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. ஸோ பவித்ரா கிட்ட ஸோ அவர் பிரெயின் வாஷ் பண்ணாரு, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. ஸோ பவித்ரா மென்டலி ஸ்ட்ராங் அப்படின்றத ப்ரூவ் பண்ணி அவங்களுடைய கேம் பிளேன் வேற லெவலாக போயிட்டு இருக்கு. நான் ஆல்ரெடி ப்ரோமோ ஒன்ல சொன்ன மாதிரி தான் பவித்ரா வீட்டுக்குள்ள அமைச்சா நல்லா இருக்கும்னு நான் சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி பவித்ரா வேற லெவலாக ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது ரவீந்தர் என்ன பண்றாரு அடுத்து, ஸோ அங்கே லிவிங் ஏரியாவில் வந்துட்டு ஜாக்லின், ஸோ உங்கள் டீமுக்குள்ள இரு இல்லைங்க கோஆப்ரேஷன், எங்கள் டீமில் எவ்வளோ யூனிட்டி கோஆப்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா. டிசிஷன் நான் வந்து முத்துக்குமாரை உள்ளே அனுப்பணும், உள்ளே அனுப்புறதுன்னு எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் நான் ரீசன்ஸ்லாம் சொன்னாலுமே அவங்க கன்வின்ஸ் ஆகலை. அதுக்கப்புறம் அவங்க சொல்லி எனக்கு புரிய வச்சுருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் நீ ஸோ நீ வந்து கன்வின்ஸ் ஆகிருக்கணும், இதெல்லாம் பண்ணியிருக்கணும், எங்கள் டீமில் இருக்கிற ஒற்றுமை உங்கள் டீமில் ஒற்றுமை இல்லை அப்படின்ற மாதிரி ஜாக்லினுக்கு நீ பண்ணது தப்பு என்ன அப்படின்ற மாதிரி அவருடைய அட்வைஸ் செக்மெண்ட் இருக்கும் இல்லையா, அந்த அட்வைஸ் செக்மெண்ட் எல்லாம் போடுறார். அவரும் போடுறாரு, ஜாஸ்மினும் அப்படி இப்படி கேட்டுட்டு அவங்களும் வந்து விடாப்புடியா என் டிசிஷனில் இவர் என்ன பேசினாலும் என் டிசிஷனில் தான் நான் இருப்பேன், நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க சார், நான் அதுலேருந்து ஒரு துளி கூட மாற மாட்டேன்ற மாதிரி நான் வந்து பெண்கள் டீமுக்காக நான் விளையாடுறேன், ஆனால் என்னோட தனி உரிமையை நான் விட்டு கொடுக்க முடியாது. ஸோ பெண்களுக்காக நான் பெண்கள் அணிதான், பெண்களுக்காகவும் விளையாடுவேன், என்னோட இண்டிவிஜுவாலிட்டி நான் விட்டு கொடுக்க மாட்டேன், இது ரெண்டுமே தான் எனக்கு ரொம்ப முக்கியன்ற மாதிரி இவர் எப்படியாவது அவங்க கூட அக்ரி பண்ணி ஒன்று சேர்த்தணும்னு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அது ஒன்று சேர விட மாட்டேன், நான் தனியாக தான் இருப்பேன், அப்படி இல்லைன்னா நம்ம டீம் கூடயாவது ஜாக்லின் எடுத்துகிட்டு வர முயற்சி பண்ணலான்ற மாதிரி முயற்சியும் பண்ணுறாரு. ஆனால் எதுவுமே சரிப்பட்டு வர மாட்டேங்குது. பவித்ரா கிட்டையும் ஜாக்லின் கிட்டுமே ரெண்டு பேருமே ஒரு பயங்கரமாக பண்ணுறாங்க. அவங்களோட ரீதியில் அவங்க ஒரு விதமான ஒரு கேம் பிளே பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். ரெண்டாவது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா நேராக ஸோ பவித்ரா அங்கேருந்து வந்து பெண்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணணும், ஆண்கள் நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க என்னெல்லாம் யோசிக்கிறாங்கன்றது ஒரு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணணும் இல்லையா. நேராக பவித்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஜ இந்த வீட்டுக்குள்ளே நடந்த இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக தர்ஷா கிட்ட ஷேர் பண்ணிடுறாங்க. தர்ஷா இங்கே பாரு தர்ஷா, ஸோ நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும், இந்த வாட்டி நம்மளோட யூனிட்டி என்ன அப்படின்றத நம்ம ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா பவித்ரா வந்து சவால் விட்டு வந்திருக்காங்க, நான் உங்களுக்கு எவிடென்ட்டோட நான் ப்ரூவ் பண்றேன் சார், பெண்களோட ஒற்றுமை என்ன, நாங்கள் எந்த அளவுக்கு எவிடென்ட்டா இருக்கோம் ரவீந்திர கிட்ட ப்ரூவ் பண்றேன்னு சவால் விட்டு வந்தாங்க. ஸோ நேராக தர்ஷா கிட்ட வந்து இங்க பாரு, நம்ம வீட்டில் அந்த நம்ம பெண்களுக்குள்ள நடக்கிற சண்டைகள் எல்லாமே ஆண்களுக்கு தெரியுது. நீங்க பாத்ரூம்ல போய் அழுததா இருக்கட்டும், யார் யார் போய் அழுததா இருக்கட்டும், எதனால் அழுதுங்களாகட்டும், மொத்த இன்ஃபர்மேஷனுமே ஆண்களுக்கு தெரியுது.
அது எதுவுமே தெரியக்கூடாது. நம்ம நமக்கு நடக்கிற பிரச்சனை நமக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கணும், நம்ம ஒத்துமையா இருக்கிற மாதிரி தெரியணும். ஆனா ஆண்களுக்கு பிரச்சனை நடக்குதா இல்லையான்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கு, அந்த ஒற்றுமையை நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எந்த விஷயத்தையுமே நீங்க லீக் அவுட் பண்ணாதீங்க. நம்ம பெண்களுக்குள்ள நடக்கிற விஷயங்கள் எதுவுமே ஆண்களுக்கும் போகக்கூடாது. ஸோ நீங்களா போய் சொல்லாதீங்க, நீங்களா போயிட்டு அவங்க கிட்ட கன்வே பண்ணாதீங்க, நீங்களுக்குள்ள வச்சுக்கோங்க. நம்ம ஒரு யூனிட்டியா இருக்கோன்றதை ப்ரூவ் பண்ணுங்க. ஸோ அவங்க அதை வச்சு நம்மளை பிரேக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, சில முயற்சிகள் எடுக்கிறாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க அப்படின்ற மாதிரி ஒரு டிசிஷன் நடக்குது. அதுலேயும் வந்து நிறைய மனிப்புலேஷன் வச்சு ரவீந்திரன் சார் ரொம்ப தெளிவாக மனிப்புலேஷன் இதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அவர் வாய்க்கு இந்த வாயிலேயே விளையாடுறார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க பவித்ரா. ஸோ அங்கே கேட்ட விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இங்கே வந்து கன்வே பண்ண ட்ரை பண்ணுறாங்க. குறிப்பாக நாமினேஷன்லாம் வச்சு ட்ரை பண்ணார், என்ன பிளாக் பண்ணவும் ட்ரை பண்ணாரு, அதை எதுக்குமே நான் விட்டு கொடுக்கல, ஆனால் பயங்கரமாக மண்டையை கழுவுறாரா, உஷாரா இருந்துங்கடா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பவித்ரா இன்ஃபர்மேஷன் மொத்தத்தையும் தர்ஷா கிட்ட கன்வே பண்ணிட்டாங்க. அங்கேருந்து போனவுடனே ஜாக்லின் கிட்ட, ஜாக்லின் சுனிதா கிட்ட சொல்லும்போது நம்ம ஒத்துமையா இல்லையா அதெல்லாம் நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இந்த ஒரு பின்பத்தை அப்படியே கிரியேட் பண்ணிப்போமே, ஒத்துமையா இல்லைன்ற ஒரு பின்பத்தை வச்சு ஸோ நம்ம கேம்ல செஞ்சிருவோம் அவங்கள. இதே ஒரு அவங்க வந்து ஒத்துமை இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கோம், அதை நம்ம அட்வான்டேஜா யூஸ் பண்ணி அவங்கள காலி பண்ணிடலாம் அப்படின்ற பயங்கரமான ஸ்ட்ராட்டஜியும் போது ஸோ அங்கே பவித்ரா சொன்ன டிசிஷன் எல்லாத்தையுமே இவங்க கேட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செயல் பண்ணலான்ற மாதிரி பெண்களுக்குள்ள இப்போ ஒரு சின்ன ஒற்றுமை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா நல்லா பார்க்க முடியுது. தனியாக போய் கேப்டன் தர்ஷிதா கிட்டேயும் போயிட்டு அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்கு இல்லையா, அங்கேயும் போயிட்டு பவித்ரா கன்வே பண்ணிட்டாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் மெயின் ஃபீலிங் என்னன்னா ஜாக்லின் திரும்ப முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஜாக்லின் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஸோ நமக்கு தெரிஞ்ச நபர்களா இருந்தாலும் அவங்கள தனித்தனியா கேம் விளையாடணும், ரெண்டு பேர் ஒன்று சேர்ந்து அந்த கேம் விளையாடுறது மற்றவங்களுக்கு அன்ஃபேர் இல்லையா அப்படின்றது. இது நான் மொதல் நாளே சொன்னது. அன்சிதா அருணவெல்லாம் ஒன்னா வந்து விளையாடினாங்கன்னா ஸோ அவங்களோட அட்வான்டேஜ் அவங்களுக்கு இருக்கும், ரெண்டு பேருக்கு ஒருத்தர்கிட்ட நம்ம போய் விளையாடுறதுக்கு ரெண்டு பேர் சேர்ந்து பீட் பண்ற மாதிரி இருக்கும்ன்ற மாதிரி வேலிடான பாயிண்ட் தான் அந்த இடத்துல ஜாக்லின் சொல்றாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா நான் ஒருத்தர்கிட்ட சண்டை போறதுக்கு ரெண்டு பேர்கிட்ட போய் சண்டை போட வேண்டியதா இருக்கு, அவங்க எல்லாரும் எதிர்த்து வராங்களே அப்படின்ற டாக்ஸ் போது தர்ஷா குப்தாவும் என்னையே அனுப்பலன்ற அந்த டிஸ்கஷன். பவித்ரா ஏன் போனாங்க, நான் எங்களெல்லாம் ஏன் அனுப்பல, ஸோ அவங்க ஒரு கூட்டணியா செயல்படுறாங்க, பெண்களுக்குள்ளேயே ஒரு குரூப் இருக்கு, அவங்க அவங்கள அனுப்பணும்னு டிசைட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. குறிப்பா அந்த குரூப்ல யாருன்னா சுனிதா, அன்ஷிதா, தர்ஷிதா, இன்னொருத்தர் யாரு, தர்ஷிதா மற்றும் இன்னொரு நபர், அந்த நாலு பேர் ஒரு குரூப்பா செயல்படுறாங்க அப்படின்ற ஒரு குரூப்பிசமா இருக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. பட் குரூப்பிசமா இருந்தாலும் பெண்கள் ஒற்றுமையை எடுத்துட்டு வாங்க, அப்பதான் உங்களோட வெற்றி வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா உங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லைன்னா ஆண்கள் அசால்ட்டா தூள் கிளப்பிட்டு போயிடுவாங்கன்றது தான். பட் அதோட ஒற்றுமையை ப்ரூவ் பண்றதா தான் அடுத்த செக்மெண்ட் நடக்குது போல. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, வீட்டுக்குள்ள ரொம்ப போர் அடிக்குதுல, பிக் பாஸும் டாஸ்க் கொடுக்கலங்க. என்ன பண்றாங்கன்னா ஒரு பக்கம் எல்லாம் உட்காந்துட்டு ஐஸ் பாய் விளையாடிக்கிட்டு டப்பா அடிக்கிறது அப்படின்ற மாதிரி கன்ஃபெஷன் ரூம்லாம் போயிட்டு விளையாட பிக் பாஸ் திட்டார். எப்பா இது கன்ஃபெஷன் ரூம் விளையாட்டுலாம் இல்லை, நீங்க வேற எங்கன்னா வெளியே விளையாடுங்க, கன்ஃபெஷன் ரூம்லாம் விளையாடாதீங்கன்ற மாதிரி ஒரு சில எச்சரிக்கைலாம் கொடுத்துருக்கார். ஸோ இதுதான் லைவ்ல நடந்துட்டு இருக்க செக்மெண்ட். அடுத்து என்ன நடக்குதுன்றது அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய் மக்களே.